Welcome to T S S studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வந்த படம் நான் வாழ வைப்பேன். அதில் வந்து சிவாஜி கணேசன், கேஆர் விஜயா, ரஜினிகாந்த் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இது கேஆர் விஜயாவின் ஒரு சொந்த தயாரிப்பு படம். இந்த படத்தில் சிவாஜி கணேசனை நடிக்கணும்னு அவங்க கூப்பிட்றாங்க. கேஆர் விஜயா கதையெல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சிவாஜி கணேசனுக்கு ஒரு சின்ன தயக்கம். இந்த படத்தில் யார் முக்கியமான கதாநாயகன், யார் முக்கியமான ரோல், யார் முக்கியமான கேரக்டர் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம். இதில் சிவாஜி கணேசனுடைய ரோல் வந்து சற்று குறைவாக இருக்கிறது. ரஜினிகாந்த் தான் இதில் மெயின் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வருது. நீங்கள் சாதாரணமாக பாருங்கள், ஒரு சில காட்சிகளில் ஒரு சாதாரண வீட்டு வேலைக்காரரோ அல்லது கார் ஓட்டுநரோ அல்லது ஒரு தோட்டக்காரரோ இந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் அந்த சமயத்தில் ஒரு டைலாக் அடிப்பாங்க பாருங்கள். அந்த சீனை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஹீரோ. சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள். அந்த மாதிரி யார் வேணால் எந்த சீனில் வேணால் ஹிட் அடிக்கலாம். ஆனால் கதை தொடங்குவதற்கு முன்பே, படம் எடுப்பதற்கு முன்பே இது வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும். சிவாஜி கணேசன் கொஞ்சம் தயங்குறாரு. ஒரு சிலர் வேண்டாங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஏன் வேண்டாம் வேண்டாம், நல்ல பீக்கில் இருக்கும்போது நீங்கள் ஏன் போய் அந்த மாதிரி படங்களை நடிக்கிறீங்க? ஆனால் இவரை எப்படி யோசிக்கிறார் சிவாஜி கணேசன்னா, அதான் கலைஞர்கள் வந்து உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள், இளகிய மனம் கொண்டவர்கள். ஏன்னா அவங்க கலைஞர்கள். அவங்க வந்து தத்ரூபமாக நடிக்கிறதுலே ஆகட்டும், சில விஷயங்களை யோசிக்கிறதுலே ஆகட்டும், சராசரி மனுஷங்கள்லேருந்து ரொம்ப மாறுபட்டிருப்பாங்க. அதான் அவங்கக்கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷல் குணம், சரிங்களா? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு சிவாஜி, இல்லை இல்லை விஜயாக்காக நான் ஏதாவது பண்ணி ஆகணும், பரவாயில்ல, நம்ம கேரக்டர் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அந்த படத்தையும் எடுத்து முடிக்கிறாங்க. சூப்பர் ஹிட்டாக ஓடுது அந்த படம். படத்தினுடைய பேர் என்ன? நான் வாழ வைப்பேன். இப்போ இந்த நான் வாழ வைப்பேங்கிற அந்த தலைப்பை அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, என் கூட பல படங்களில் நடித்த கேஆர் விஜயா இன்றைக்கி சொந்தமாக படம் எடுக்கும்போது என்னை நடிக்க அழைக்கும்போது அது என்ன கேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சீன் வந்தாலும் பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நல்ல எண்ணத்தோடு நடிக்க வர்றார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவரும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? எழுபத்தி ஒம்பதுங்கிறது வந்து அவருடைய மேக்சிமம் பத்து வருஷத்துக்குள்ள உள்ள காலகட்டம். அதனால் அவர் அப்போ தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் முழுசாக வளரலை, ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸ்லோவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே வந்துட்டுருக்கார். அவரையும் நான் வாழ வைப்பேன். தயாரிப்பாளரான கேஆர் விஜயாவையும் நான் வாழ வைப்பேன். பார்க்குற ரசிகர்களையும் நான் வாழ வைப்பேங்கிற மாதிரி ஒரு நல்ல படம், அருமையான படம். அந்த படத்தில் அவர் நடித்து கொடுத்தார். இதுதான் இன்றைக்கி விஷயம். இதில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்றாலும் நம்மளால் அந்த படம் கொஞ்சம் எழுந்து நிற்கும், நல்லா ஓடும், லாபம் வரும் அப்படிங்கிற உணர்வு வரும்போது அதுக்கு ஒத்துக்கணும். இதுக்கு உதாரணம் ஈஸியாக சொன்னால் உங்களுக்கு என்ன புரியும்னா, பாலம் கட்டுறாங்க நாடுகளில், ஊர் ஊராக பாலம் கட்டுறாங்க. ஆனால் பாலம் கட்டி முடிஞ்சும் பல காலம் திறந்து வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க? அவருக்கு டேட் கிடைக்கல, இவருக்கு டேட் கிடைக்கலன்னு குறிப்பிட்ட சிலர் வந்து திறந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை ரொம்ப நாளைக்கு பயன்படுத்தாமே இருக்காங்க. ரொம்ப நாள் பயன்படுத்தலைன்னா வீணாக போனாலும் போயிடும். அது மாதிரி இல்லாமல், சரி நான் கிடைக்கலையா, அந்த தலைமை கொத்தனாரை வச்சு திறந்துருங்க, இல்லை வயதில் மூத்தவராக இருக்கக்கூடிய அதில் பணிபுரிஞ்ச ஒரு ஊழியரை திறந்து வைக்க சொல்லுங்கள். இந்த ரிப்பனை வெட்டி திறந்து முதல் காரையோ பஸ்ஸையோ வண்டியையோ அனுப்புறதுல வந்து நான் திறந்து வச்சேன் அப்படிங்கிறதுல என்ன பெருமைன்னு எனக்கு தெரியல. நானாக இருந்தால் அப்படி எதிர்பார்க்க மாட்டேன். நானே முழுக்க முழுக்க ஈடுபட்டு என்னுடைய முயற்சியாலே கட்டப்பட்டிருந்தாலும் யார் திறந்தாலும் பரவாயில்ல, பயன்பாட்டுக்கு வரணும், அப்போ தான் நான் எடுத்த நோக்கம் நிறைவேறும். சரிங்களா? அதே மாதிரி இவர் ஒரு நோக்கத்துக்கு முடிவு பண்ணி இந்த படத்தில் நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அந்த நல்ல மனசுக்காகவோ என்னமோ தெரியல, அந்த படம் சூப்பராக ஓடிச்சோம். சரிங்களா? இதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.